அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற வெள்ளிக்கிழமை, அதாவது பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, வசந்த பஞ்சமின்னு கூட இதை சொல்லுவாங்க. ஸோ இந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம என்ன பூஜை பண்ணால், varahi அம்பாளுக்கு எந்த மாதிரியான பூஜைகள் செஞ்சால் செல்வ வளம் வளர்ந்துக்கிட்டே போகும், அதே மாதிரி எந்த நிவேதனத்தை நம்ம வச்சு நிவேதனம் பண்ணால் அம்பாள் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு நமக்கு செல்வ வளத்தை கொடுப்பாள் அப்படின்னும், பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு என்ன செய்யலாம் இந்த varahi அம்பாள் பூஜையில் வளர்பிறை பஞ்சமியில் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த valarpirai panjami அப்படிங்கிறது வர்ற வெள்ளிக்கிழமை பன்னிரெண்டாம் தேதி மாலை நான்கு ஐம்பத்தெட்டு மணிக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணி வரைக்கும் இந்த valarpirai panjami திதி இருக்குங்க. ஸோ இந்த valarpirai panjami திதியில் நம்மளுக்கு செல்வ வளங்கள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான வந்து பூஜையை நம்ம செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரத்தை வந்து நம்ம அம்மனுக்கு பண்ணணும், எந்த மாதிரியான தீபங்கள் ஏற்றணும், எந்த நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறத பற்றின எல்லா விளக்கங்களையும் தான் நான் இந்த ஆன்மீக தகவல் பகுதியில் உங்களுக்கு காணொலியாக கொடுத்துருக்கேன். ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை அன்றைக்கி வசந்த பஞ்சமியோடைய வியாழக்கிழமை அன்றைக்கி நான் என்னுடைய வீட்டில் செஞ்ச varahi அம்பாள் பூஜையையும் லைவாக நீங்கள் பார்த்துக்கிட்டே என்னுடைய இந்த காணொலியையும் வஸ் வசந்த பஞ்சமி வளர்பிறை பஞ்சமியில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த காணொலியையும் கேட்கணும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். எந்த சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ஆன்மீக பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த varahi அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம கஷ்டத்தை எல்லாம் வேரோடு அழிக்கக்கூடியதுங்க. நம்ம கஷ்டம் எல்லாம் நம்மளுக்கு சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த varahi அம்மன் வழிபாடு கண்டிப்பாக செய்யணுங்க. நம்ம ஒருத்தவங்க எல்லையை, அதாவது அவங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகும்போது தான் varahi அம்மன் அவங்க வீட்டுக்கே தேடி வருவாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. varahi அம்மனுக்கு அவங்கள வழிபடுறதுக்கு உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பஞ்சமி திதி தாங்க. மாசத்துல ரெண்டு பஞ்சமி திதிகள் வரும். வளர்பிறையில் பஞ்சமி திதி வரும், வ தேய்பிறையிலையும் வரும். வளர்பிறையில் வர இந்த பஞ்சமி திதியை varahi அம்மனை நம்ம வழிபடுவது நமக்கு எல்லா செல்வ வளங்களையும் பெற்று தரக்கூடியதாக இருக்குங்க. அதே மாதிரி தேய்பிறையில் வரக்கூடிய varahi அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது நம்மளோட கஷ்டத்தையும் கடனையும் குறைக்கிறதா இருக்குங்க. அதோட கூட எதிரி தொல்லையிலிருந்தும் நம்மளை விடுவிக்கும். இந்த மாதம் valarpirai panjami திதியில் வந்து varahi தாயை எப்படி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். varahi அம்மனை இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யும்போது நம்முடைய வருமானம் இரட்டிப்பாக்கும், படிப்படியாக முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வ வழிபாடு தான் varahi அம்மன் வழிபாடு.
அன்றைய தினம் காலையிலேயே நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி காலையிலேயே நீங்கள் குளிச்சிருங்க. மாலை ஐந்து மணிக்கு தான் நமக்கு வந்து panjami திதி ஆரம்பிக்குது. அதனால் மாலையில் ஒரு தடவை நீங்கள் குளிச்சிக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. varahi அம்மனுக்கு பூஜை செய்யறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து உங்கள் பூஜை ரூம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அன்றைக்கி காலையிலேயே சுத்தம் பண்ணி வச்சுருங்க. ஸோ varahi அம்மனை பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க கெட்ட எண்ணத்தோடு வந்து தயவு செஞ்சு பூஜை செய்யாதீங்க. நீங்கள் நினைக்கிற அந்த கெட்ட எண்ணங்கள் உங்களுக்கே வந்து தவறான விளைவுகளை விளைவிக்கக்கூடும். அதனால் நல்ல எண்ணத்தோட varahi அம்பாளை பூஜை செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களோட வீட்டில் அம்மனோட ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா அந்த அம்மனோட ஃபோட்டோக்கு அலங்காரம் பண்ணி செவ்வரளி பூக்களால் நீங்கள் வந்து அலங்காரம் செஞ்சுக்கோங்க. படம் இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரே ஒரு கிழங்கு மஞ்சளை எடுத்துக்கோங்க, குண்டு மஞ்சளை. அந்த கிழங்கு மஞ்சளை நீங்கள் அம்மனாக நினச்சிக்கோங்க. கிழங்கு மஞ்சள் மேலே ஒரே ஒரு குங்கும பொட்டை வச்சுட்டு அதை வந்து ஒரு சின்ன தட்டில் வந்து நீங்கள் வந்து அரிசி ம பச்சரிசி பரப்பிட்டு அந்த பச்சரிசியில் வந்து அந்த குண்டு மஞ்சளை நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னாலே varahi அம்மன் மாதிரி அது தோற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த varahi அம்பாளை நீங்கள் வந்து மனசார நினச்சிக்கிட்டு அந்த அரிசியில் வச்சுருங்க. அம்மனுக்கு வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து மாதுளம் பழத்தை பிரசாதமாக வச்சுருங்க. கொஞ்சமாக வந்து தேன் சேர்த்து செல்வ வளங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மாதுளம் பழத்திற்கும் தேனுக்கும் இருக்குங்க. அம்பாளின் மனதை குளிரச் செய்து செல்வ வளத்தை பெற இந்த பிரசாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு பொருளை நம்ம வழிபாட்டில் கட்டாயம் வச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் நடக்கும். varahi அம்மனுக்கு பிடிச்ச கிழங்கு வகைகள் ஏதாவது நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு இல்லைன்னா உருளைக்கிழங்கு செஞ்சு கூட நம்ம வந்து வைக்கலாம். அது கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் ஒரு டம்ளர் பானகம் இல்லைன்னா பால் நெய்வேத்தியமாக வைக்கலாம்.
அம்மனோட திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இரண்டு தீபம் அகல் தீபத்தை எடுத்துக்கோங்க. அந்த அகல் தீபத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. varahi அம்மனை மனசார நினச்சி அந்த உங்களோட பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுருங்க. varahi அம்மனுக்கு முன்னாடி அமர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச அம்மன் மந்திரத்தை நீங்கள் சொல்லிடுங்க. தெரியாதவங்க ஓம் varahi தாயே போற்றி, அப்படி இல்லைன்னா ஓம் panjami தாயே போற்றி இப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லி நீங்கள் வந்து பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், இல்லை குங்கும அர்ச்சனை பண்ணலாம். இதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சளை மாலையாக கட்டி நீங்கள் கோவில்களில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவில்களில் varahi அம்மனுக்கு நீங்கள் மாலையாக கட்டி போடுங்க. இதற்கு நிறைய பலன்கள் உண்டு. நீங்கள் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்ச மாதுளம் பழத்தை நீங்கள் தூபதீப ஆராதனை கட்டி பூஜை முடித்த உடனே பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்களுக்கு பிரசாதமாக நெய்வேத்தியமாக கொடுத்துருங்க. அதை விநியோகம் பண்ணிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் அதை எல்லாமே சாப்பிட்ருங்க. அடுத்த நாள் அந்த மஞ்சள் கிழங்கு எடுத்து நீங்கள் வந்து அந்த மஞ்சளை அரைச்சி நீங்கள் பூசிக்கலாம். இந்த பூஜையை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளைக்கு சுக்கிர உரையில் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செஞ்சீங்க அப்படின்னா செல்வ வளத்துக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.